இப்போதாங்க நடிகர் விஜய் வந்து ரஜினிக்கு போட்டி அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே ரஜினிக்கு போட்டியாக இருந்த நடிகர்களே வேறு அப்படின்னு தமிழ்நாடு திரைப்பட உரிமையாளர்கள் சங்க தலைவரான திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் நடிகர் ரஜினிகாந்த் சினிமாவே வேணான்னு ஒதுங்கிடலாம் அப்படின்னும் இருந்திருக்காராம். சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம்லாம் சாதாரணமாக அவருக்கு வந்து கிடைச்சிடல, அதுக்காக அவர் ரொம்பவே மெனக்கெட்டிருக்கிறாரு அப்படின்னும் சொல்லியிருக்காரு திருப்பூர் சுப்பிரமணியம். அதில் அவர் என்னென்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் ராமராஜனுடைய கரகாட்டக்காரன் வெளியான டைமில் ராஜாதி ராஜா படம் வெளியாச்சு. உடனே என்ன சொல்லிட்டாங்க, கரகாட்டக்காரன் வந்து வெற்றி பெற்றுச்சு, ஆனால் ராஜாதி ராஜா வந்து தோல்வி அடைஞ்சிச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. அதே போல் தான் கமல் நடித்த தேவர் மகன் ரிலீஸ் ஆன சமயத்தில் பாண்டியன் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த படமும் தோல்வியை தான் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவும் உண்மை கிடையாது. இந்த ராஜாதி ராஜாவும் பாண்டியன் இந்த ரெண்டு படமும் சரியான அளவில் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த் நடித்த பாபா திரைப்படத்துக்கு அப்புறமா சினிமாவை விட்டே ஒதுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு ரஜினி. நீங்கள் வந்து அப்படி செஞ்சீங்கன்னா எங்களுடைய பிழப்பெல்லாம் கெட்டு போயிடும், அதனால நீங்கள் தொடர்ந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா நடிகர் ரஜினிகாந்த் திரைப்படங்களில் நடிச்சிட்ருக்காராம். 89லேருந்து தான் இவர் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பட்டத்தை பெற்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 30 வருஷமாக இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை சிம்ம சொப்பனமாக வச்சுருக்காரு நடிகர் ரஜினிகாந்த். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நடிகர் விஜய் வந்து போட்டியாக இருக்கலாம். ஆனால் 80s காலகட்டத்தில் இவருக்கு போட்டி யார் தெரியுமா? நடிகர் கமல் ரஜினிக்கு போட்டி. அதே போல் ரஜினிக்கு கமல் போட்டி. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இது தவிர போட்டியாக இருந்த நடிகர்கள் யார் அப்படின்னா நடிகர் சத்யராஜ், சரத்குமார், ராமராஜன், ராஜ்கிரண், கார்த்திக், அப்புறம் விஜயகாந்த், இவங்கெல்லாம் தான் போட்டியாக இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி தான் சினிமாவில் நிலைச்சு நிற்கிறாரு நடிகர் superstar rajinikanth.